ஈரல் தொக்கு செய்ய போகிறேன். 1 கிலோ ஈரல் எடுத்துருக்கிறேன். கழுவி எடுத்துக்கணும், சரிங்களா? 6 வெங்காயம், 8 தக்காளி இந்த மாரி அரிஞ்சு எடுத்துக்கணும்.
உண்டை உண்டையாக இருக்கும்ல பூண்டு, அதை நம்ம இந்த மாதிரி பல்லாக எடுத்துக்கணும். 3 பூண்டு, சரிங்களா? 50 சோம்பு. இப்போ பூண்டை போட்டு சோம்பையும் போட்டுக்கலாம், சரிங்களா? ரெண்டுத்தையும் போட்டாச்சு. வச்சுக்கணுங்க. வச்சுக்கலாம்ப்பா. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. சோம்பு பூண்டு ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம்ப்பா. இப்போ ஒரு கலர் கலரிக்கலாம்ப்பா. வெங்காயம் போட்டுக்கலாம்ப்பா. போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் வெடிக்கட்டிக்க போட்டுக்கணும்ப்பா ஈரல. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற போகிறது இல்லை, சரிங்களா? அதனால் இப்படியே தான் இதை வதக்கிட்டணும். அதனால் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டாச்சுப்பா. இப்போ அப்படியே கலரிக்கலாம்ப்பா. மஞ்சாத்தூள் 3 கரண்டி மிளகாத்தூள், 1 2 3, 2 கரண்டி சால்ட்டு. இப்போ அப்படியே கலரிக்கலாம். இதிலே தண்ணி வரும், நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம், சரிங்களா? கால் ஹவர் கழிச்சு பார்க்கலாம்ப்பா. இந்த பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க கொஞ்சம். அதனால பெப்பர் தூள் போடுறோம், சரிங்களா? இந்த பாருங்க இவ்வளோ பெப்பர் தூள் எடுத்து தூரி விட்டுக்கலாம். பெப்பர் தூள் போட்டிருக்கோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஆயிடுச்சு பாருங்க. கரெக்டாக இதே மாதிரி இறக்கிடுங்க. இதே இதுக்கு தான் நீங்கள் இறக்கணும், நல்லா இருக்கும். இதுக்கு மேலே செவுக்கு விட்டா நல்லா இருக்காது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், சாப்பாட்டில் பேசி கொடுக்கலாம், ஆஃபீஸுக்கும் கட்டி கொடுக்க அனுப்பலாம், எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். செஞ்சு பார்த்துட்டு பாருங்க, சொல்லுங்கள்.